ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்புமிகு ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவியிருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. ஜோதிடம்ங்கிறது விஞ்ஞானபூர்வமானதாங்க, உண்மையான விஷயம். ஜோதிடத்தால் அறிய முடியாத விஷயம் எதுவுமே இல்லைங்க. அனைத்துக்கும் ஜோதிடம் இருக்கிறதுங்க. ஒருவர் சோம்பேறியா, சுறுசுறுப்பானவரா, அவர் யோகக்காரரா, யோகம் இல்லாதவரா, அனைத்து பேர்லையும் அன்பாக பேசுவாரா, எரிஞ்சு விழுவாரா, எல்லாத்தையுமே சொல்லலாம். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அப்போ இந்த அமைப்பில் வந்து ஜாதகமே இல்லாமல் இந்த காலத்தில், அதாவது அந்த காலத்தில் பெண்களுக்கு ஜாதகம் எழுதலை. இப்போ எங்களுடைய பாட்டனவங்களுக்கெல்லாம் ஜாதகம் வந்து இல்லை. எங்கள் தாத்தாவுக்கும் ஜாதகம் வச்சுருந்தாரா, எங்கள் அப்பா எழுதியிருந்தார், எனக்கு இருக்குது. இப்போ என் பிள்ளைகளுக்கெல்லாம் ஜோதிடங்கிற முறையில் திருக்கணிதத்தில் அழகாக எழுதி வச்சுருக்கேன். இனிமேல கம்ப்யூட்டரில் போட்டு எடுக்கிறாங்க. அந்த காலத்தில் ஜாதகம் இல்லாத நேரத்தில் பேர் ராசிக்கு பாருங்கன்னு வர்றாங்க. நல்லா கேட்டுக்குங்க, பொதுமக்கள் கேட்டுக்கிறங்க, ஆர்வலர் கேட்டுக்கிறங்க. ஆர்வலர்கள் கூட தெரிஞ்சு இப்போ குருஜியாவோட மாணவர்கள்லாம் இந்த விஷயத்தை சொன்னால் அது வந்து உண்மைதான் அப்படின்றவாங்க. அதை பற்றி இல்லை, இதை பற்றி பேசவே வேணாம்பாங்க. ஆனால் பொதுமக்கள் கேட்டுக்கிறங்க. பொதுமக்கள் எப்படின்னா, தொழில் முறையில் உள்ள ஜோதிடர் கூட பேர் ராசிக்கு என்ன பார்க்குறாங்க. நமக்கு வந்து வருமானம் வருது, கண்ணு கருத்தமாக எந்த தொழிலையுமே வேலையாக இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும் கண்ணு கருத்தமாக இருக்கணும். ஆனாலும் ஒவ்வொரு விஷயத்தில் நம்ம மறுத்துடணும். இப்போ என்னோட பேர் ராசின்னு கேட்டு வந்தாங்கன்னா சொல்ல மாட்டேன், அதுக்கு வந்து பலனே கிடையாதுங்க. அதுக்கு வந்து நிமித்தம் பார்த்துட்டு போயிடலாம். நிமித்தம்னா தெரியுதா? அவங்க உள்ளே நுழையும் பொழுது ஹோரையை பார்க்கணும். குரு பகவான் ஹோரைனா அவங்க கேட்டு வர்றது ஜெயிக்கும்னு அர்த்தம். சுக்கிரன் புதன் இந்த மாதிரி அமைப்பில். சனி ஹோரைனாவே கஷ்டம்னு நம்ம எடுத்துக்கிறலாமுங்க. வர்ற நேரத்தை கரெக்டாக குறிச்சா அது கூட சொல்லிடலாம். ஆனால் பேர் ராசிக்கு பாருங்கன்னு சொல்கிறா பாருங்களேன், அது சொல்லவே முடியாதுங்க. இப்போ பஞ்சாங்கத்தில் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இந்த இப்போ ரேவதி நட்சத்திரம் வச்சுங்களேன், எனது நட்சத்திரம் சானா சீனா இந்த மாதிரி வரும். அதனால் சண்முக சுந்தரம்னு எனக்கு ஒரு பேர் உண்டு. செல்வம்னு வச்சுருக்கோம். சாய் செல்வம்னு நான் வந்து இப்போ பாபாவுடைய பக்தியில் அதை வச்சுக்கிட்டேன். அதே மாதிரி இப்போ நான் வந்து பேர் ராசிக்கு ஒருத்தர் போய் கேட்குறேன், ஜாதகமே இல்லைன்னு வச்சுங்களேன். நான் அது சண்முக சுந்தரம் சொல்கிறேன். ரேவதி நட்சத்திரம் அப்படின்னு எடுக்கிறா, மீன ராசின்னு எடுக்கிறாங்க. என்ன பலனை சொல்ல முடியும்? மீனராசி எல்லாருக்குமே இப்போ வந்து விரயச்சனி, எல்லாருக்கும் விரயம் நடக்குதா? தசாபுத்தி இருக்குல்ல, அப்போ பேர் ராசியில் எப்படி சொல்ல முடியும்? பேர் ராசியில் சுத்தமாக சொல்ல முடியாது. ஆனால் அந்த காலத்தில் பேருக்கு கரெக்டாக அந்த நட்சத்திரத்துக்கு பேர் வச்ச நட்சத்திரத்துக்கு அந்த எழுத்தை வச்சு பேர் வச்சாங்க. இப்போ அப்படி கிடையாது. இப்போ வந்து யார் வைக்கிறா? ராமசாமி, அங்குச்சாமி, சண்முகம், இப்படி யார் வைக்கிறா? இப்போ கிடையாது. அவ்வளவுமே வந்து நவீனமான பேரை வைக்கிறாங்க. சரிதா? அருண், அது கூட பழசா போச்சு. வாயிலே நுழையாத பேரெல்லாம் வருது. அதுக்கு பேர் நாமத்துக்கு ஒத்து வரலை. ஆக ஜாதகத்தில் தான் நம்ம பலனை சொல்ல முடியுமுங்க. அந்த காலத்தில் எழுதின அமைப்பில் ஒரு பேரெழுத்தை கொண்டு ஒரு மீனராசியாக இருந்தாருன்னா ஏழரை சனி நடக்கும்னு சொல்லலாம், ஒரு பின்னடைவு. அதனால் ஏழரை சனி எல்லாத்துக்கும் படுத்து அதில் அளவுகள் பார்க்கணும்ல. நம்ம பாட்டில் மீனராசிக்கு விரயம் நடந்துக்கிட்டு இருந்தாலும் அவர் வீடு கட்டிக்கிட்டு சுப விரயமாக கட்டிக்கிட்டு இருப்பார். நம்ம வீண் விரயம் சொல்லுவோம், அவர் சுப விரயமாக கட்டிக்கிட்டு இருப்பார். அதுபோக நம்ம விரய நேரத்தில் அவர் சொத்து வாங்கிக்கிட்டு இருப்பார், புரியுதுங்களா? அது சுப விரயமாக மாறும். அப்போ என்ன நடக்குதுன்னு நம்ம துல்லியமாக சொல்ல முடியாதுல்ல. அதனால பேர் ராசிக்கெல்லாம் பார்க்கவே முடியாதுங்க. பிறந்த ஜாதகத்தில் திருக்கணிதத்தெல்லாம் பார்க்க முடியும். அதையும் நான் அழுத்தமாக சொல்கிறேன். வாக்கியத்துலாம் தவறாக வரும். பிறந்த நேரம் கரெக்டாக இருக்கணும், நகரம் கரெக்டாக இருக்கணும். இப்போ உள்ள அமைப்பில் அந்த மாதிரி தான் ஜாதகத்தை நம்ம பார்த்து பலனை அறிய முடியும்னு இந்த பதிவில் நான் வலியுறுத்துகிறேன். இந்த எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வர்ற வீடியோக்கள் வரும். இன்னும் நுட்பமான வீடியோக்கள்லாம் நீங்கள் பாருங்கள். ஏகப்பட்ட 900க்கு மேற்பட்ட வீடியோக்கள் இருக்குது, பார்த்து பயன்பெறுங்கள். திரையில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு பண்ணிங்கன்னா ஜாதகத்தில் எந்த ஒரு விஷயமானாலும் தெளிவாக கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நாளை வேறு ஒரு பதிவில் சந்திப்போம்.